ஹாலில் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. சந்திரா வந்து கார்த்தி தான் காரணங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ரேவதி மாட்டுக்கும் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே அமைதியாக நிற்கிறப்ப சித்தி செய்கிறதெல்லாம் நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக இது மாதிரி போய் பார்க்குறாங்க. ராஜராஜன் பீரோவில் வச்சுருக்கிறத பார்த்தா இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அவங்க ஒய்ஃப் சாமுண்டேஸ்வரி கிட்டே வந்து சொன்னோன்னே வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு மாதிரியாக இருக்காங்க. எப்படி அத்தை நம்ம வச்சுருந்தது எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது வீட்டில் இருக்கிற எல்லாரும் நம்பால் தான், அப்போனா வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு நம்ம மயில் வாகனம் அவங்க சித்தி பேரை சொல்லாமல் அப்படியே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே என்ன மாப்பிள்ள என்னை பற்றி பேசுகிற மாதிரி தெரியுது, நான் எதுவும் உங்களை பற்றியெல்லாம் எதுவும் பேசலையேன்னு சொல்லி சந்திரகலா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம மயில் வாகனம் நீங்கள் எதுக்கு வாலண்டரியாக இதில் வந்து ஏறுறீங்க, அப்போனா யார் காரணம்னு எனக்கு தெரியல, நீங்களே கண்டுபிடிச்சிக்கங்க யார் மேலே சந்தேகம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்க்கும்போது மயில் வாகனம் எப்போதும் போல் கேஷுவலாக இருக்காங்க. அதை வந்து சாமுண்டீஸ்வரி பார்க்குறாங்க. கார்த்தியும் பெருசாக வந்து எதுவும் செய்ய மாட்டாப்புல, அவர் தான் சம்பாதிக்கிறது. அப்படி இருக்கும்போது என் புருஷன்லேருந்து எல்லாரும் பசங்கள்லாம் அப்படி ஒரு செயலை வந்து செய்யவே முடியாது. சந்திரகலா மட்டும் லைட்டாக பாட்டமாக வந்து இருக்காங்க. அக்கா நான் கண்டுபிடிச்சிட்டேங்க்கா, நீ பெருசாக வந்து யோசிக்கவே வேணாம், இவரால் தானே இவ்வளோ ரூபா வந்து கிடச்சிருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவருக்கு நம்ம எதுவும் சன்மானம் எதுவும் கொடுக்கலங்கிறனால இவரே ஆசைப்பட்டு ஏதாவது எடுத்திருப்பாப்புல. மாப்பிள்ள ஏதாவது சொத்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நாங்களே வாங்கி தருவோம், நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே ரேவதி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என் புருஷன் தான் எடுப்பாரா, அவர் யார் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா கார்த்தி உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, பின்ன அவர் யார் என்ன எதுன்னு தெரியுமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆமாம் எனக்கும் புரியல, ரேவதி நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம சிலம்பமும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ரேவதி கிட்ட சும்மானு இருங்க, இந்த வீட்டுக்காக நீங்கள் எப்படியெல்லாம் வந்து உழைச்சிருக்கீங்க, சாதாரண ஒரு ஆளாக இருந்து இப்போ பிஸ்னஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களை பார்த்து வந்து சந்தேகப்படுறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக தான் கேட்டேன். ஆமாம் இதெல்லாம் கொஞ்சம் கூட வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிலம்பம் எனக்கு தெரிஞ்சு இது எல்லாம் சந்திரகலாவோட வேலைந்தான் நினைக்கிறேன். அச்சச்சோ இப்போ சந்திரா தான் எடுத்தாங்கங்கிற விஷயத்த என்னால் நிரூபிக்க முடியாமல் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது நம்ம மயில் வாகனத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல இது மாதிரி சந்திரா தான் எடுத்தாங்கன்னு கார்த்தியும் பக்கத்துலேருந்து கேட்டுட்டாங்க. என்னப்பா இது, அவங்களே எல்லா பர்ஃபார்மன்ஸையும் பண்ணி அந்த பழியை தூக்கி மட்டும் நம்ம மேலே எப்போதும் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி நான் அந்த பிரச்சனையை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து சமாளிக்கிறாங்க. அத்தை இருக்கட்டும் அத்தை பார்த்துக்கலாம், இங்கே தான் இருக்க போகுது, எல்லோரும் வந்து தேடுங்க அப்படின்னு சொன்னோன்னே சட்டுப்புட்டுன்னு வந்து கார்த்தி அவரோட பணத்தை வந்து கொடுத்துட்றாரு அந்த இடத்துல. உடனே இவங்கிட்ட இருக்கிற வசதிக்கு இவனுக்கெல்லாம் இது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு சந்திரகலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறது, இதை வச்சு நான் வந்து செமையாக வந்து திட்டம் போட்டு வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, அது மட்டும் இல்லாமல் சிவனாண்டி வந்து போட்டியில் நிற்கிறாங்கன்னு ஆல்ரெடி எல்லாமே தெரிஞ்சதுனால கார்த்தி வந்து சாமுண்டேஸ்வரியை வாங்க மேடம் நம்ம போகலாம், நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியை வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து சந்திரா இப்பயாவது இனிமேட்டாவது நீ திருந்துற வழியை பாரு, ஆனால் நீ கேட்குற மாதிரி தெரியல பாரு, இப்படியே நீ பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கியேன் உன்னை தான் இங்கேருந்து அனுப்பணும், நல்லா இருக்கிற குடும்பத்தை உன்னால் தான் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டு இருக்குன்னு அந்த இடத்துல அருமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால் உன் மேலே எதுவும் சந்தேகம் வந்துச்சான்னு சிவனாண்டி வந்து கேட்குறாங்க அவங்க ஒய்ஃப் கிட்ட. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இப்போதைக்கு சந்தேகம்லாம் இல்லை, ஆனால் நம்ம சிலம்பம் மட்டும் ஈஸியாக ஒவ்வொரு விஷயத்துலேருந்து தப்பிச்சிடுறாப்புல அப்படின்னு சொல்லும்போது வந்தான் புத்திசாலியாச்சு, அவனோட அறிவுக்கு முன்னாடி நம்ம தான் ஒன்றுமே இல்லை, அவன் எவ்வளோ பெரிய ஆள், அப்படி இருக்கும்போது அவனால் எந்த பிரச்சனை வந்தாலும் புதுசாக வந்தாலும் ஈஸியாக சமாளிச்சிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதும் வாஸ்தவமான பேச்சு தான். எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு அவன் எங்கேயோ வந்து போகிறான், ஆனால் எங்கே போகிறான்னு தெரியலையே, நான் போட்டியில் நிற்கிறது தெரியுமா? ஆமாங்க, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க, எனக்கு சந்தேகமே இல்லை, எனக்கு எதிராக உங்கள் அக்காவை தான் நிற்க வைக்கணும்னு பிளான் பண்ணிகிட்ருக்கான், நீ தான் வந்து ஏதாவது சொல்லி தடுக்கணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, அவங்க போயிட்டாங்க, என்னை கூட்டிகிட்டே போகல அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சந்திரா இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வந்து நம்ம ரேவதி, சாமுண்டேஸ்வரி, கார்த்தி, மயில் வாகனம் 4 பேரும் காரில் வந்து ஜம்முன்னு வந்து ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து மயில் வாகனம் வந்து, அத்தை நீங்கள் ஜெயிச்சிடணும் அத்தை, என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க, ஜெயிக்கணுங்கிறீங்க, நாங்கள் எது சொன்னாலும் நீங்கள் செய்வீங்களே, நம்ம குடும்பத்தோட நல்லதுக்கு நீங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்லுவீங்க, அப்படி இருக்கும்போது உங்கள் பேச்சை எப்படி கேட்காம இருக்க முடியும்? எனக்கு கார்த்தி எப்படியோ அதே மாதிரி தான் நீங்களும், சரி அத்தை அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ஒரு இடத்துல வந்து நிற்க வைக்கிறாங்க. நின்னோன்னே, என்ன மாப்பிள்ளை காரை வந்து இங்கே நிப்பாட்டியிருக்கீங்க, தேவை இருக்கிறதுனால தான் அத்தை இங்கே வந்து நிப்பாட்டியிருக்கோம், நீங்களே என்ன ஆஃபீஸ்ன்னு பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஆஃபீஸ் பேரை படித்தோடனே தெரிஞ்சு போச்சு, என்ன அந்த இடத்துல வந்து உட்கார வைக்கணும் தான் நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மயில் வாங்கின வந்து கேட்கும்போது, ஆமாம் நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து நின்னே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் சொன்னால் நீங்கள் கேட்பீங்களே, மயில் வாங்கினோம் சொல்கிறது எல்லாமே கரெக்டான பேச்சு தான், வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டாரு. இதெல்லாம் யோசிச்சு பார்த்தேன், கரெக்டாக தான் இருந்துச்சு, நீங்கள் நிற்கணும், அது மட்டும் இல்லாமல் ஆப்போனண்ட்டாக யார் தெரியுமா நிற்கிறா அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் வந்து அந்த விஷயத்தில் ஈடுபாடே காட்டவே இல்லை. ஆனால் சந்திராவோட புருஷன் தான் ஆப்போசிட்டில் நிற்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே, சரி நான் வரேன் மாப்பிள்ள, நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், வாங்க என்னோடய பேரை வந்து கொடுத்துட்டு வந்துடலாம், அதோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்களா, ஆல்ரெடி மயில் வாங்கினா இங்கே வந்து விசாரிச்சுட்டு வந்துட்டாப்புல, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன தேவைங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் அவரே வந்து ஃபைலில் பத்திரமா எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு, ஃபோட்டோலேருந்து எல்லாம், நீங்கள் கையெழுத்து மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர், கையெழுத்து மட்டும் போட்டால் போதும்னோன்னே உள்ளே வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அம்மா நீங்கள் வந்து நிற்க போகிறீங்களா, நீங்கள் நிற்கணுமா, நீங்கள்லாம் பெரிய ஆளுங்க, இங்கே வந்து நின்னாதான் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து சாமுண்டேஸ்வரி வந்து உயர்வாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து சிவனாண்டியும் வந்துடுறாங்க. என்ன சாமுண்டேஸ்வரி இங்கே வந்து நிற்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு சொன்னோன்னே, ஆசை இல்லைடா உன்னை தடுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா என்ன அர்த்தம், உன் மனசுக்குள்ளேயும் இதெல்லாம் ஆசை இருக்க தானே செய்யுது அப்படின்னு சொன்னோன்னே, ஏய், நான் இங்கே உட்காந்து நல்லது செய்யணும்னு வந்திருக்கேன், நீ என்ன ஜெயிக்கணும்னு வந்திருக்க, அதான் பெரிய வித்தியாசம். நீ ஏன் நல்லது செய்கிறதா இருந்தால் நான் ஏன் இங்கே வரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல உடனே சிவனாண்டி வந்து இவளை நிற்க விடாமல் பண்ணணுமே, இல்லாட்டி நம்ம வந்து எதுவுமே வந்து பரிசெல்லாம் கிடைக்காம போயிடுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே வேணாம் சிவனாண்டி, இந்த விஷயத்தில் நீ என்ன தடுக்காத, அப்புறம் அசிங்கப்பட்டு போயிடுவேன்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. நம்ம மயில் வாகனம் டேய் சும்மானு இருடா அப்படின்னு சொன்னேன். சரி நீங்கள் மாட்டுக்கும் வேலையை பாருங்கன்னு சொன்னோன்னே சிவனாண்டி எத்தனையோ வாட்டம் மல்லி கட்டி பார்க்குறாங்க. இருப்பினும் அவங்களாலையும் முடியல. அந்த ஃபார்மை வந்து சூப்பராக வந்து கார்த்தி வந்து ஃபில் பண்ணுறாப்புல. ஃபில் பண்ணி முடித்த உடனே அப்படியே மயில் வாகனம் வாங்கி பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து சாமுண்டேஸ்வரி வந்து கையெழுத்து போடுறதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி இப்போ மட்டும் ஒன்றும் இல்லை, நீ இந்த விஷயத்தை வந்து விட்டுட்டேன்னு வச்சுக்கயேன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆகிடும். ஆனால் இந்த இடத்துல நீ இன்னமும் கொஞ்சம் நேரம் நின்னனா அதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்ட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்திலேருந்து எல்லாரும். நீ இது வரைக்கும் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்க, நாங்கள் தேவையில்லாமல் உங்கள் வழிக்கு வரல சரிங்களா, இது பொதுவான இடம், யார் வேணாலும் நிற்கலாம், அது எல்லாருக்கும் உரிமை இருக்குது. என்னங்க உங்கள் இடத்துக்குள்ளேயே வந்து இவர் இப்படி பேசிகிட்டு இருக்காரு, அப்போனா இவர் தனியாக வந்து ஜெயிக்கணும்னு நீங்கள் எல்லாம் வந்து யோசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து அவங்களை கேட்ட உடனே மயில் வாகனம் வந்து நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல செமையாக வந்து மாஸ் பண்ணுறாங்க. நீ மட்டும் இங்கேருந்து போகலன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நீ இங்கே நிற்கவே முடியாத அளவுக்கு நாங்கள் பண்ணிடுவோம்னு சொன்னோன்னே அவங்க போகிறாங்க. சாமுண்டேஸ்வரி மாதம் வந்து கையெழுத்து போடுறாங்க. வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி எல்லோரும் பாராட்டுறாங்க.